தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். ஆன்மீக சுதந்திரம் என்ற தலைப்பில் யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை பார்ப்போம். இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய ஜீவனையும் நமக்காக கொடுத்து இந்த சுதந்திரத்தை நமக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். இந்த சுதந்திர நாட்டில் நாம் வாழ்வதற்கான உரிமைகளை கொடுப்பதற்கு அவர்கள் பல விலைக்கிரயங்களை நமக்காக அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த சுதந்திரம் நமக்கு பல ரீதியிலே விடுதலையை கொடுக்கிறது, பல உரிமைகளையும் பெற்று கொடுத்திருக்கிறது. ஆனால் இவற்றை காட்டிலும் நம்முடைய படைப்பாளியுடன் படைப்புகள் எல்லாம் இணைக்கப்படும் பொழுதும் சிருஷ்டிகருடன் ஆன்மா ஒரு நிலைப்பாட்டை அடையும் பொழுதும் தெய்வீக மனதுடன் நாம் சார்ந்து கொள்ளும் வாழ்க்கையை நாம் வாழும் பொழுதுதான் மெய்யான விடுதலை இன்னது என்பதை நம்மால் அனுபவித்து வாழ முடியும். இந்த விடுதலை நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் நோய்களையும் வியாதிகளையும் கொள்ளை நோய்களையும் நமக்கு நம்மிடமிருந்து அகற்றி விடுதலை கொடுப்பதோடு மாத்திரம் அல்லாமல் நம்முடைய ஆவி மனிதனையும் சிந்திக்கும் தளமாகிய ஆத்துமாவையும் செயல்படும் தளமாகிய நம்முடைய சரீரத்தையும் நமக்கு விடுதலை கொடுக்கின்ற இயேசு கிறிஸ்து என்னும் எஜமானுடைய நிர்வாகத்திற்கு ஒப்பு கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது. இந்த எஜமான் நம்மை நிர்வகிப்பதற்கு நாம் முழுவதுமாக ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் இந்த மெய்யான விடுதலையை நம்மால் அனுபவிக்க முடியும். இதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஜீவனை சிலுவையிலே நமக்காக கொடுத்து அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தை நமக்கு விலைக்கிரயமாக அவர் கொடுத்து நமக்கு விடுதலையை அவர் சம்பாதித்து கொடுத்து இருக்கிறார். இந்த விடுதலை நம்மை எல்லா தவறான கோட்பாடுகளில் இருந்தும் தவறான புரிந்து கொள்ளலில் இருந்தும் பாதுகாத்து நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வும் மனிதனுடைய சிந்தனையில் இருந்து வராமல் தெய்வீக சத்திய வேதமாகிய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அவற்றில் உதவியோடு நம்முடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை காண அது உதவுகிறது. இவ்வாறு நாம் வேதாகமத்தில் இருந்து நம்முடைய வாழ்க்கைக்கான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை காணும் பொழுது அது நமக்கு ஞானத்தையும் பலனையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு நாம் தெய்வீக ஞானத்தோடு செயல்படுவதற்கு தேவனை முழுவதுமாக நாம் சார்ந்து வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை முன்னோக்கிய பயணமாக உறுதி செய்யப்படுகின்றது. இயேசு கிறிஸ்து நாம் பெற்றுக்கொள்ளும் இந்த ஆன்மீக சுதந்திரமானது நம்மை மன உறுதியோடு வாழ வைத்து சரியான பாதையில் நம்மை வழிநடத்துகிறதா இருக்கிறது. இதற்கு நாம் முழுமையாக விடுதலையின் நாயகனை சார்ந்து கொண்டு வாழ வேண்டும். இந்த தேவனை நாம் சார்ந்து கொள்ளுவதனால் கிடைக்கும் விடுதலையான சுய சார்பும் இந்த தேவன் மீது முழுமையான நம்பிக்கை வைப்பதினால் நமக்கு கிடைக்கின்ற விடுதலையான சுய நம்பிக்கையும் இந்த தேவனுடைய சட்ட திட்டங்களுக்கு நாம் கொடுக்கும் கணத்தினால் கிடைக்கின்ற சுய கணமும் தான் நம்மை தெளிந்த சிந்தனை உள்ளவர்களாக வாழ வைத்து வாழ்க்கையின் குறிக்கோள்களை நோக்கி, லக்கை நோக்கி பயணிக்க வைத்து திருப்திகரமான கனிகளை கொடுக்கின்ற வாழ்க்கையை நமக்கு தருகின்றது. இவ்வாறு ஆன்மீக சுதந்திரத்தோடு வாழ்வதற்கான வாழ்வியலின் கோட்பாடுகளை தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இந்த சுதந்திரம், இந்த ஆன்மீக சுதந்திரம்தான் நம்முடைய ஆழ் மனதிலே உலகம் கொடுக்க கூடாத ரீதியிலே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மன அமைதியையும் கொடுத்து நம்மை வளரச் செய்யக்கூடியதாய் இருக்கிறது. வேதத்தை வாசிக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த ஆன்மீக சுதந்திரத்தை அனுபவித்து பார்க்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.